பஞ்சப்பள்ளியில் மின்வாரிய அதிகாரியின் அலட்சியத்தால் மின்சாரம் தாக்கி ஒப்பந்த ஊழியர் உயிரிழந்த சம்பவத்தில் கம்பியாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அடுத்த சீரியன அள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதேசன். இவருக்கு வயது முப்பத்தி ஏழு. இவர் மாரண்டஹள்ளி மின்வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கடந்த பதினான்காம் தேதி மதியம் பஞ்சப்பள்ளியில் உள்ள காமராஜ் நகரில் மின் கம்பம் நடும் பணியில் சக பணியாளர்களுடன் ஈடுபட்டிருந்தார். அப்போது மேலே சென்ற உயர்மின் அழுத்த மின் கம்பியிலிருந்து மின்சாரம் பாய்ந்து மாதேசன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த பஞ்சப்பள்ளி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியதில் மின் கம்பியாளர் வேலை நேரத்தில் சம்பவ இடத்தில் இல்லாததும் மின் கம்பத்தில் உள்ள மின் இணைப்பை துண்டிக்காததும் தெரியவந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாதேசனின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து சீரியம்பட்டி கிராமத்திற்கு அடக்கம் செய்ய கொண்டுவரப்பட்ட நிலையில் மாதேசனின் மனைவி மற்றும் உறவினர்கள் மாதேசன் இறந்ததற்கு மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சிய போக்கே காரணம், எனவே தமிழக அரசு மாதேசன் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக மின் கம்பியாளர் பெரியசாமியை மாவட்ட ஆட்சியர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டதுடன் இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரூரல் ஒன்று அந்த இதை பவரை கட் பண்ணாமல் அவன் ஒரு அலட்சி போக்கால் கவனக்குறைவாலும் லைனுக்கு அடியிலே கம்பத்தை மின் கம்பத்தை நட சொல்கிறாங்க.
லெவன்த் லைன் கடையிலே கம்பெனி.
இவனுங்களுக்கு என்னன்னு தெரியாது. கூலி லேபர்ஸு வயிற்று பொழப்புக்காக போனவங்க கம்பை தோன்றாங்க. ஜேசிபி மூலிமா கம்பத்தை இழுக்கும்போது மேலே பவர் லைன் போயிட்டே இருக்குது. ஆஃப் பண்ணல. ஆ அவனுடைய கவனக்குறைச்சல்ல ஆஃப் பண்ணலை. பண்ணாமல் அந்த ஈபிக்காரன் அங்கே அங்கேயே இருக்கான்.
எல்லாம் சாப்பாட்டுக்கு இது
அலட்சிய போக்கு. அதை ரெண்டு கம்பம் நட்டுட்டு ஈபிக்காரர் போயிட்டாங்க. போனால் பின்னாடி இந்த பசங்க செய்கிறாங்க.
இங்கே பாரு.
கம்பத்தை தூக்கும்போது அதை உரசி மேலே டவரில் உரசி கீழே மாதேஷ் வந்து கம்பத்தை நடுறது குழியில் நின்று கம்பத்தை இழுக்கிறான். இழுக்கும்போது அந்த மின்சாரம் தாக்கி ஸ்பாட்லேயே அவன் வந்து மயங்கி விழுந்துடுறான். மயங்கி விழுந்துட்டு அங்கே இருக்கிற அவனுடைய ஸ்டாஃப் வேலை செய்கிறவங்க வினோத் மற்றவங்க கூட இருக்கிற பசங்கள்லாம் அந்த லேபர்ஸ் எல்லாமே தூக்கிட்டு மாரண்டஹள்ளி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. அங்கே போகணுன்னு டாக்டர் பரி செக் பண்ணுறாரு. பையன் ஆல்ரெடி அவன் டெத்துன்னு சொல்கிறாங்க. சம்பவத்தில்.